ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 12-4-2024 சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் அருமையான வெள்ளிக்கிழமை. நம்மளது கோமடத்தில் ரிஷப வாகனம் கோமடத்தில் கோபூஜை சிறப்பாக நடைபெறுகிறது. மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே நம்ம ரிஷப வாகனம் கோமடத்தில் கோபூஜை நடைபெறுகிறது. இதை வந்து இன்றைக்கி பல பேர் வந்து பின்பற்றுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ நம்ம திருவள்ளத்தில் நிறைய பேர்த்த வந்து சந்தித்தோம். திருவனந்தபுரத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மதியானம் கோபூஜை பண்ணுறோம், நாங்கள் வந்து மதியானம் கோபூஜை எங்கள் வீட்டில் கோபூஜை பண்ணுறோம், பக்கத்தில் இருக்கிற இடத்துல கோபூஜை பண்ணுறோம் அப்படின்ட்டு. நாம் ஒரு விஷயத்தை செய்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் பிறருக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த அஷ்டமி நம்ம கையில் எடுக்கிறோம். அஷ்டமியில் நம்ம பண்ணி ஜெயிச்சு அடுத்தவங்க அஷ்டமியில் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அதில் தான் கையில் எடுக்கிறோம். இந்த கோபூஜையும் அதே போல தான். ஒவ்வொன்றுமே மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கம். அதை வந்து நம்ம மட்டுமே பண்ணணும், நம்ம இடத்துக்கே எல்லாரும் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மக்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதை வந்து கையில் எடுக்கிறோம். கோபூஜையில் கலந்துக்குங்க. இது வரைக்கும் கலந்துக்கலைன்னா ஒரே ஒரு முறை கோபூஜை செய்து பாருங்கள், வாழ்க்கையே ரம்யமாக இருக்கும். ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்தா தான் அதோடைய விஷயமே தெரியும். நம்ம செய்யாத வரைக்கும் அதில் இருக்கிற விஷயமே நமக்கு தெரியாது. ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னு வச்சிங்களேன், அதில் வந்து ஓ இவ்வளோ ப்ளஸ் இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரியும். அதனால் மதியம் 1 மணிக்கு நேரலை வர இருக்கிறது. நேரில் வர வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் வாங்க, நம்ம வந்து மகிழ்ச்சியாக கோபூஜை பண்ணலாம். அதே போல் நேரில் வர இயலாதவர்கள் நீங்கள் நேரலையில் சரியாக 1 மணிக்கு உங்களுக்கு நேரலை வந்துவிடும். அதனால் கோபூஜையில் கலந்துக்குங்க. கோபூஜையை பாருங்கள், அதுக்கே ஒரு கோடி புண்ணியம் வேண்டும். யாரும் இதெல்லாம் வந்து முன்னெடுத்து செய்கிறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை, தொடர்ந்து இதை செய்வதற்கும் தயாராக இல்லை. நாம் வந்து அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். அதுக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம சகிச்சு ஏற்றுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து இது எதுக்குன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதை செய்கிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள், நம்ம கோபூஜை உங்களுக்கு வேறு லெவலில் ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வருவது ரொம்ப அசாதாரணமான ஒரு விஷயம். நான் பிறந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அன்னைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் பஞ்சமி திதி இருந்தது. ஸோ இன்றைய நாளும் வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும்போது கோபூஜை செய்வது சிறப்பு. ஏன்னா ரோகிணி கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி வந்து பசுமாட்டுக்கு உகந்த ஒரு திதி. அதனால தான் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால்தான் கோமுடம் வைக்க முடிந்தது, இல்லைன்னா அது முடியாது. எல்லோரும் எத்தனையோ பேர் ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிக்கும் எல்லோருமே அதை நிலைத்து நிற்பது இல்லை. ஆனால் நாம் ஆரம்பித்து அதை ஒரு நிலையாக கொண்டு செல்கிறோம். அதற்கு காரணம் இந்த ரோகிணி அங்கே வேலை செய்யும். அதனால் ரோகிணி நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக வருகிறது. இந்த நாளை விட்டு விடாதீர்கள். நீங்கள் லைவ்லையாவது நேரலையிலையாவது இதை பார்த்து உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணத்தை பெருக்கிங்க. கோமாதாவுடைய அருள் பெறுங்கள், மகாலட்சுமியுடைய அருள் பெறுங்கள், எம்பெருமான் கிருஷ்ணருடைய அருள் பெறுங்கள் அப்படின்னு உங்கள் அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது? திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். இன்றைய பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது வாங்க பார்க்கலாம். மாலை 5:47 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு வளர்பிறை பஞ்சமி திதி. அதிகாலை 5:16 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் கார்த்திகை இருக்கிறது. அதன் பின்பு ரோகிணி. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சதயம் வைநாசிகம், ரோகிணி நட்சத்திரத்திற்கு பூரட்டாய நட்சத்திரம் வைநாசிகம். காலை 7:59 வரைக்கும் ஆயுஷ்மான் நாமயோகம் இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் நாமயோகம் இருக்கிறது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. காலை 6:23 வரைக்கும் மணிசை கரணம். அதன் பின்பு மாலை 5:47 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம்.
முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும். இதுவரை வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். மீண்டும் சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः சிவாய.